வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் வீட்டில் தீராத பிரச்சனைகளையும் கண் திருஷ்டிகளையும் போக்க ஒரு எளிய பரிகாரம்தான். பொதுவாக நம் கண் திருஷ்டியை போக்குவதற்கு நாம் கல்லுப்பு, காய்ந்த மிளகாய் பயன்படுத்துவது உண்டு. கல்லுப்பிற்கு வீட்டில் உள்ள தீய சக்தியை விரட்டும் தன்மை மிக அதிகமாக உள்ளது. ஆழ்கடலிலிருந்து எடுக்கப்பட்ட கல்லுப்பிற்கு வீட்டில் நல்ல சக்தி உருவாக்குவதற்கு கல்லுப்பு பெரும் பங்கு வகிக்கிறது. நாம் எப்பொழுதும் வீடுகளில் கல்லுப்பு நிறைவாக வாங்கி வைக்க வேண்டும். நாம் வரவேற்பறையில் ஒரு பீங்கான் பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி வைக்க வேண்டும். பீங்கானில் செய்த உருளி இப்பொழுது விற்பனையாகிறது. அது போன்று கிடைத்தாலும் சரி, அல்லது வீட்டில் உள்ள சற்று பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கொள்ளலாம். நாம் அதிக அளவு கல்லுப்பை போட்டு அந்த கல்லுப்பில் இடையே நாம் கிராம்பை வைத்து நாம் வரவேற்பறையில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதால் வீட்டிற்குள் உள்ள தீய சக்தி விலகுவதோடு நாம் கிராம்பு வைப்பதால் மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக வீட்டில் தங்குவதாக இருக்கும். பொதுவாகவே கல்லுப்பிற்கு தீய சக்தியை விரட்டும் தன்மை உடையது. நாம் இப்படி கல்லுப்பை வைப்பதால் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷமோ அல்லது தேவையற்ற பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள் இருந்தால் அவை நீங்க பெறுவதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். நாம் இவ்வாறு கல்லுப்பை நிரப்பி வைக்கும்போது மாதம் ஒரு முறை அதை மாற்றினால் போதும். நாம் வரவேற்பறையில் வைத்த கல்லுப்பை ஒரு வாளியில் தண்ணீர் வைத்து கரைத்து கால்படாத இடத்தில் ஊற்றிவிடலாம். பொதுவாக நம் வீட்டு கிரகப்பிரவேசம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகளில் கல்லுப்பே முதலில் கொண்டு வருவார்கள். இப்படி கொண்டு வருவது வீட்டில் உள்ள தீய சக்தியை விலக்கி லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக தங்குவதற்கு அது வழிவகுக்கும். நம் முன்னோர்கள் காலம் தொட்டு கல்லுப்பே முதன்மையாக அனைத்திற்கும் பயன்படுத்தி வந்தார்கள். வீட்டில் திருஷ்டி காரணமாக கல்லுப்பு, காய்ந்த மிளகாய், மிளகு வைத்து சுற்றி போடுவதும் உண்டு. இன்றைய பரபரப்பான நேரத்தில் நாம் அவ்வாறு திருஷ்டி கழிப்பது போன்ற வேலைகளை செய்ய முடியவில்லை. இது ஒரு எளிய பரிகாரம்தான். இவ்வாறு நாம் ஒரு பீங்கான் பாத்திரத்தில் நிறைவாக கல்லுப்பை பரப்பி வரவேற்பறையில் அனைவர் பார்வைக்கு படும்படி கல்லுப்பை நிரப்பி அதனுள்ளே நாம் கிராம்பை அடுக்கிவிட வேண்டும். இவ்வாறு வைத்து விடுவதால் நமக்கு திருஷ்டிகள் விலகுவதோடு பணவரவு தாராளமாக இருக்கும். நோய் பிரச்சனைகள் யாவும் நீங்க பெறுவதாக இருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் எப்பொழுதும் ஒரு அமைதியான சூழ்நிலை இருப்பதற்கு இது வழிவகுக்கும். இவ்வாறு கல்லுப்பை நாம் வைக்கும்போது முதல் முதலாக வைக்கும்போது வியாழக்கிழமைகளில் வைப்பது சிறப்பாகும். மாதம் ஒரு முறை இவ்வாறு மாற்றி வைப்பது நம் வீட்டில் சுபிட்சத்தை பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம்.